வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏலக்காயும் துளசியும் வச்சு ஒரு அழகான புது டிசைனில் ஒரு மாலை பார்க்க போகிறோங்க. இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி துளசியை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு குட்டி குட்டியாக இருந்தால் போதும். ஏலக்காவை இந்த மாதிரி நூலில் கோர்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பலகையில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பலகை இல்லைன்னா நீங்கள் ஸ்டூல்லையோ இல்லை சேர் கார்ட்லேயோ இந்த மாதிரி கட்டிக்கோங்க. நான் சாதா பூ கட்டுற நூலில் தான் கட்டியிருக்கேன். 2 லைன் போதும். இப்போ வந்து ஏலக்காய் கோத்த நூலையும் இது மேலே கட்டிடுங்க. கட்டிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கட்டிட்டு இதை வந்து ஏலக்காய் வந்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம துளசி எடுத்துக்கலாம். நம்ம பூ கட்டுற மாதிரி துளசியை இந்த பக்கமும் அந்த பக்கமும் துளசி வச்சுட்டு பூ கட்டுற மாதிரியே தான் கட்டணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு துளசி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த நூலில் இப்படி கோத்துக்கலாம். நல்லா டைட்டாக கோத்துக்கோங்க. திரும்பவும் ஒரு துளசி வச்சுக்கோங்க. வச்சுட்டு திரும்பவும் நல்லா கோர்த்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த நம்ம கோர்த்து வச்ச அந்த ஏலக்காய் நூலில் ஒரு ஏலக்காவை மட்டும் இப்படி வச்சுட்டு, இப்போ இந்த ஏலக்காய் நூலோட ஏற்கனவே 2 நூல் இருக்குது, இந்த ஏலக்காய் நூலோட சேர்த்து 3 நூலை வச்சு இப்போ கோத்துக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் வந்து நகராத அப்படியே இருக்கும். பாருங்கள், டைட்டாக நம்ம முடிச்சு போடும்போது இந்த ஏலக்காய் நூலையும் கொஞ்சம் டைட்டாக இழுத்துக்கணும் அந்த பக்கமாக. ஏன்னா லூஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு ஏலக்காய் நகர செய்யும், இந்த பக்கமும் அந்த பக்கம் நகர்ந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ ஏலக்காய் நூலோடு சேர்த்து 3 நூலோட சேர்த்து டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணும்போது அந்த ஏலக்காய் நூலையும் அந்த பக்கமாக கொஞ்சம் இழுத்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி டைட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏலக்காய் வந்து நவராது. இப்போ கொஞ்சம் ஏலக்காவை பின்பக்கமாக நிறைய நவுத்திக்கோங்க. நம்ம கட்ட கட்ட ஏலக்காய் வந்து நவுத்தி நவுத்தி இதேமாரி வச்சுக்கணும். ஏலக்காய் ஒரு ஏலக்காய் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் துளசி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஏலக்காவோடு சேர்த்து கட்ட வரலின்னா ஃபஸ்ட்டு வந்து துளசியை வந்து தனியாக கட்டிட்டு கூட அதுக்கப்புறம் மேலே ஏலக்காய் வச்சு இன்னொரு தடவையும் கட்டிக்கலாம். ஆனால் இதுமாரி கோக்கும்போது உங்களுக்கு ஒரே லைனாக அழகாக வரும். பாருங்கள், இதே போல் தான் நம்ம ஏலக்காய் ஃபுல்லாகவும் கோக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வெறும் துளசியை மட்டும் கோத்துட்டு அதுக்கப்புறம் ஏலக்காய் வச்சு கோக்குறோம். இது ஒரு மெத்தடு, இதுவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படியே சேர்த்து கூட நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், நான் இவ்வளோ கோத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் லென்த்தாக கோத்துப்போம். இப்போ ஒரு பக்கம் தான் நான் இது கோத்துருக்கேன், இன்னொரு பக்கமும் நம்ம ஏற்கனவே கோர்த்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நான் 2 பக்கமும் கோத்துருக்கேன்.
மேல் பக்கம் கொஞ்சம் நூல் இருக்குது கழுத்துக்கு, கீழே வந்து ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ரோஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ துளசி வந்து ஒரே பக்கமாக வச்சு கட்டுங்க. நம்ம நடுவில் இப்போ டாலர் மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு துளசியை ஒரே பக்கமாக இந்த மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு அந்த காம்பை வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ இதை ரவுண்டாக முடிச்சு போட்டுக்கோம். ரவுண்டாக முடிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு நடுவில் தான் இந்த ரோஸ் வைக்க போகிறோம். நம்ம நல்லா டைட் பண்ணி முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரோஸ் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே சுற்றினாலும் சுற்றலாம், இல்லை ஊசியில் கோர்த்துட்டு நீங்கள் அப்படியே ரோஸில் காம்பில் ஊசியால் கோர்த்துட்டு அதுலேயும் சேர்த்த மாரி செஞ்சாலும் ரோஸ் நகராது. நான் அதுக்கப்புறம் அப்படியே சுற்றிட்டேன். நீங்கள் ஊசியால் கோர்த்துக்கோங்க, அது இன்னும் ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நடுவில் நகராத அளவுக்கு நம்ம எல்லாத்துலேயும் சுற்றி டைட் பண்ணிக்கலாம். பாருங்கள், டைட் பண்ணிவிட்டு அந்த நூலை தான் நம்ம நடுவில் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். நல்லா டைட் பண்ணிவிட்டு பின்னாடி அந்த காம்பை வந்து கட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் காம்பு விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மாலை ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.